Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
வாக்குறுதிகளை நிறைவேற்றாமல் முதலமைச்சர் ஸ்டாலின் ஏமாற்றிவிட்டதாக தன் சொந்த செலவில் திட்டங்களை நிறைவேற்ற தயாராக உள்ளதாகவும் தென்காசி காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர் பழனி நாடார் ஆதங்கம் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் அளித்த பேட்டியை தற்போது காணலாம்.
நகராட்சி, தென்காசி நகராட்சி, சுரண்டை நகராட்சி இப்படிப்பட்ட இடங்களில் அறிவித்த அத்தனையையும் ஒரு 1200 கோடிக்கு நலத்திட்ட உதவிகளையும் இந்த திட்டங்களையும் அறிவிக்கப்பட்டது. அந்த திட்டங்கள் அறிவிக்கப்பட்ட உடனே நாங்கள் எதிர்பார்த்த இன்னொரு 10 திட்டங்கள் நாங்கள் அறிவிக்கப் போகிறோம் என்று அவர்கள் அறிவித்தார்கள். அப்பொழுது எல்லோரும் உற்சாகமாக இந்த திட்டத்தில் ரெட்டகுளம் கால்வாய் திட்டம் இருக்கும் என்பதை நம்பி ரொம்ப உரைப்பாக இருந்தோம், சந்தோஷமாக இருந்தோம். ஆனால் அவர்கள் அறிவிக்கப்பட்ட திட்டங்கள் அதில் அந்த ரெட்டகுளம் கால்வாய் திட்டம் நாங்கள் எதிர்பார்த்த திட்டங்கள் சேர்க்கப்படவில்லை என்பதே மனம் வருத்தமடைந்தோம். அது மட்டுமல்லாமல் ஊரில் இருக்கின்ற மக்கள் எல்லோருமே என்னை வந்து நீ என்னையா MLA, இந்த திட்டங்களை உன்னை ஒரு திட்டத்தை கூட கொண்டு வர முடியவில்லையே. காமராஜர் காலத்தில் MLAவாக இருந்த நம்முடைய பாண்டியராஜன் அவர்கள் முதன் முதலில் சட்டமன்றத்திலே பேசப்பட்டு அந்த திட்டத்தை கொண்டு கேள்வியை எழுப்பி அந்த கேள்விக்கு பதில் கேட்டுக்கொண்டிருக்கின்ற நேரத்தில் ஆட்சி மாற்றங்கள் ஏற்பட்டது. அந்த ஆட்சி மாற்றங்கள் ஏற்பட்ட காரணத்தால் அந்த திட்டம் அப்பொழுது நிறுத்தப்பட்டது. அவருடைய பையன், அவருடைய மகன்தான் இவர் நம்முடைய முரளிராஜா அவர்கள் என்னோட இப்பொழுது இருக்கிறார்கள். அவர்களும் அந்த திட்டத்தில் ஆர்வமாக இருக்கிறார்கள். நாங்கள் எல்லோரும் அந்த திட்டத்தில் ஆர்வமாக அப்பொழுது இருந்து காமராஜர் ஆட்சியை காலத்தில் இருந்து இந்த திட்டம் நிறைவேற்றப்படும் என்ப என் நோக்கத்தோடவே நாங்கள் இன்னும் இருந்து கொண்டு இருக்கிறோம். அந்த திட்டம் அப்பொழுதே செய்யப்பட்ட திட்டம் இப்பொழுது செய்து தருவேன் என்று சொன்ன திட்டம் நடைபெறவில்லை என்றோடனே ஒரு மன வருத்தத்தோடு இந்த நிகழ்ச்சியில் மக்கள் எல்லோரும் கஷ்டமான சூழ்நிலையில் கஷ்டப்பட்டு கொண்டு இருப்பதோடு மட்டுமல்லாமல் ஆட்சி மீதும் எல்லாரும் மீதும் கொஞ்சம் பகையான நிலையில் சூழ்நிலை இருக்கின்றார்கள். என்னை பொறுத்தவரை என்னையும் நீ என்ன MLA இப்படி ஆகிவிட்டாய் என்று தெரிந்தவர்கள் ஒன்றை பேசுகிறார், தெரியாதவர்கள் திட்டுகிறார்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நாங்கள் அகப்பட்டு கொண்டிருக்கிறோம்.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.